அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சக்தி வாய்ந்த ஆடி கிருத்திகையின் முருகப்பெருமானுடைய வழிபாட்டு முறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதத்தில் ஒன்றான ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தான் ஆடி கிருத்திகை விழா. மற்ற மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாட்டு முறைகள் சின்னதான தீபமாக இருந்தால் கூட முருகனை நினைத்து இந்த கிருத்திகை நாளில் நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நிச்சயமாக எப்படிப்பட்ட கெட்ட கர்மாக்களும் நீங்கும், நமக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்தவித தடைகள் இது எல்லாமே நீங்கி நமக்கு எல்லாமே நல்லதாகவே முருகன் அருளாலே நடக்கும் நம்பப்படுது. அப்படிப்பட்ட கிருத்திகை இந்த வருடம் வந்து நமக்கு ரெண்டு முறை வந்திருக்கு. ஆடி மாதத்துடைய தொடக்கத்தில் ஒன்று வந்திருக்கு, ஆடி மாதத்துடைய கடைசியில் வந்திருக்கு. இதில் எந்த கிருத்திகை நம்ம எடுக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு சின்னதான ஒரு குழப்பங்கள் இருக்குது. அதற்கான ஒரு விளக்கமும் நம்ம இந்த ஆடி கிருத்திகையில் ஏற்றக்கூடிய எளிமையான ஒரு தீப வழிபாடும் ஒரு மந்திரத்துடைய பதிவும் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் மூன்றாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக விளங்கக்கூடியது தான் கார்த்திகை நட்சத்திரம். முருகனுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு மிக முக்கியமான விரதத்தில் ஒன்று தான் கார்த்திகை விரதம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தைகளாக மாறுனுச்சு. இந்த ஆறு குழந்தைகளையுமே வளர்க்கக்கூடிய பொறுப்பு ஆறு கார்த்திகை பெண்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. முருகப்பெருமானை அவங்க வளர்த்து எடுத்ததுனால சிவபெருமான் இந்த ஆறு பேரையுமே சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகப்பெருமானுடைய விரதமாகவும் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து வரமளித்தார். அதனால தான் கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமானை நம்ம வேண்டி விரதம் இருந்தால் இந்த ஆறு கார்த்திகை பெண்களுடைய அருளும் நமக்கு கிடைக்கும், முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்கும். நமக்கு குறிப்பாக நமக்கு குழந்தை வரம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ விசேஷமானது தான் இந்த கிருத்திகை. அப்படி ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலுமே ஆடி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை சில குறிப்பிட்ட மாதத்தில், அதாவது தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை, இந்த மா இது மாதிரியான அந்த விசேஷமான மாதத்தில் வரக்கூடிய இந்த நட்சத்திரமானது ரொம்ப நமக்கு ஸ்பெஷலாக கருதப்படுதுங்க. நமக்கு இந்த முறை ஆடி கிருத்திகையானது ரெண்டு முறை வருது. அதாவது நாளை ஜூலை மாதம் இருபதாம் தேதி வரக்கூடிய ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் வந்து பதினாறாம் தேதி நமக்கு ஒரு கிருத்திகை வருது. இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், எந்த கிருத்திகை நம்ம வந்து எடுக்கிறது, ஜூலை இருபதாம் தேதியா இல்லாட்டி ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதியா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ரெண்டு நாட்களுமே மிக சிறப்பான ஒரு நாட்கள், நிச்சயமாக தவற விடவே கூடாது. ஏன்னா ஆடி மாதத்துடைய கிருத்திகைங்கிறது விசேஷம். அப்படி முருகப்பெருமானை வேண்டி இந்த ரெண்டு கிருத்திகை நாள் உங்களுக்கு எப்படி எது கன்வீனியன்ட்டோ அதற்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். சில மிக முக்கியமான விசேஷமான அதை நமக்கு கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது திருத்தணி, திருச்செந்தூர், பழனி இது மாதிரியான கோவிலில் வந்து நமக்கு வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தான் நமக்கு ஆடி கிருத்திகை கொண்டாடுறாங்க. அதே மாதிரி நமக்கு ஜூலை இருபது வந்து திருப்பரங்குன்ற முருகன் கோவிலில் அப்படி நமக்கு வந்து ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுது. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரமானது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திருநாள், அதுவும் அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் இவங்க மூன்று தேவர்களுமே இணைந்த ஒரு நாட்களாக வருது. இந்த நாள் இந்த நேரத்தில் எந்த வேண்டுதல்கள் வச்சாலுமே உடனுக்குடனே நமக்கு நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் உங்களுக்கு முடியும், வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக நாளை வரக்கூடிய நமக்கு அந்த தேதியில் நீங்கள் எடுக்கலாம். அப்படி முடியாது, சிலருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வேறு ஏதாவது வெளியில் போகின்ற வேலைகள் இருக்கும், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து நமக்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சில இடத்துல எடுக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க தாராளமாக ஆடி மாதத்தோடு அந்த நே கடைசியில் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நீங்கள் கிருத்திகை எடுத்துக்கலாம். அந்த கிருத்திகையும் விசேஷம். ஏன்னா சனிக்கிழமையில் வருது, தேய்பிரை அஷ்டமி இணைஞ்ச நாளில் வருது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுல அஷ்டமியும் சேர்ந்து வந்திருக்கு. இப்படி நமக்கு முருகப்பெருமான், பெருமாள், பைரவர், சனி பகவான் இப்படி எல்லா தெய்வத்துடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்குது. இதனால் உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ இந்த ரெண்டு நாட்கள் வழிபடலாம். இல்லை ரெண்டு நாளுமே எங்களால் பூஜைகள் பண்ண முடியும், விரதங்கள் இருக்க முடியுங்கிறவங்க தாராளமாக விரதங்கள் இருந்து முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் வந்து எளிமையான வழிபாடுகள் செஞ்சால் போதும். இதற்கு நம்முடைய வீட்டில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எங்களால் எடுக்க முடியல அப்படின்னாலும் சரி, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், முருகப்பெருமானுக்கான விசேஷமான ஷட்கோண கோலம். இந்த ஷட்கோண கோலம் மட்டும் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் நீங்கள் நாளைக்கு தீபம் நம்ம வந்து காலையில் நம்ம வந்து படம்லாம் தொடச்சிட்டு நம்மள குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் நம்ம வச்சு முடித்ததுக்கப்புறமேட்டு நம்ம வந்து எளிமையான ஒரு ஷட்கோண கோலம், அதாவது பித்தளை தட்டு இருந்ததுன்னா அப்படி போட்டுக்கலாம், இல்லாட்டி பூஜை அறையில் நிறைய பேர் மனைப்பலகை மாதிரி இருக்கும், அப்படி அந்த இடத்துல வந்து ஒரு ஷட்கோண கோலம் போட்டுட்டு அந்த இதில் சாரா வான பாவா அப்படி ஆறு அந்த எழுத்துக்கள், அந்த ஆறு அந்த கோலத்தில் ஒரு முக்கோணங்கள் வருது பார்த்திங்களா, அந்த இடத்துல ஒவ்வொரு விளக்குகள் வச்சுட்டு நீங்கள் சரவண பவங்கிற இடத்துல இந்த ஆறு தீ நீங்கள் வந்து நெய் தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். அப்படி வந்து எங்களுக்கு நெய் தீபங்கள் ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் தாராளமாக ஏற்றலாங்க. இப்படி எளிமையான முறையில் பண்ணிட்டு பெரிய அளவில் பிரசாதங்கள் செய்யணும்னு தேவையில்லை. உங்களால் என்ன பழங்கள் வைக்க முடியுமோ, இல்லை என்ன சக்கரை பொங்கல் வைக்க முடியுமோ, என்ன நமக்கு முடியுமோ அதை பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஒரே ஒரு டம்ளரில் பால் மட்டும் காய்ச்சிட்டு நாட்டு சர்க்கரை, இல்லாட்டி ரெண்டு கல்கண்டு போட்டால் கூட போதும். இப்படி எளிமையான முறையில் முருகனை வேண்டி நம்ம இந்த தீபத்தை ஏற்றிட்டு சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரம் நாளை முழுக்கவே நீங்கள் ஓம் சரவண பவ இந்த ஒரு மந்திரத்தை வந்து நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு உயர்வு, முன்னேற்றம் எல்லாமே நடக்கும். முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவங்கிற ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. இது பார்க்குற முருக பக்தர்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு உந்துதலாக, தூண்டுகோலாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு இது வந்து காலை நேரத்தில், ஏன்னா நாளைக்கு நாள் முழுக்க நமக்கு கிருத்திகை இருக்குது, அதனால் காலையில் ஏற்றலாம், இல்லாட்டி மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். அப்படி உங்கள் வீட்டில் தீபத்தை ஏற்றுறப்ப சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக, ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக. இந்த ஒரு மந்திரமானது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மன வலிமை, நம்ம எடுக்கக்கூடிய எல்லா காரியத்திலும் நமக்கு வந்து கண்டிப்பாக வெற்றிக்கு வந்து உதவக்கூடிய ஒரு மந்திரம். நிறைய நேரத்தில் நம்ம குழப்பமான ஒரு நேரத்தில் இருப்போம் பார்த்தீங்களா? அப்படி இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவுகள், நல்ல ஒரு கிளியர் டிசிஷன்ஸ் அப்படி எடுக்கிறதுக்கு இந்த ஒரு மந்திரமானது நமக்கு என்றைக்குமே உறுதுணையாக இருக்குங்க. என்ன தடைகள், என்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கி நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் போய் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு உதவக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக. இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தது ஒரு ஆறு முறை ஆறுமுக பெருமானுக்கு ஆறு முறை சொல்லி நம்ம வந்து வழிபடுறது, மந்திரங்கள் சொல்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். நம்பிக்கையோடு உங்களுக்கு எந்த விஷயம் வேணுமோ அதை வேண்டி முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் முருகன் அருளாலே நல்லதே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.